ஹே ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் சீதா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்னு தான் இப்போ வந்திருக்கேன். நம்ம எல்லாருக்கும் சின்ன சின்ன கதைகள், சம்பவங்கள்னால் ரொம்ப பிடிக்கும்ல. சில விஷயங்களை நம்ம கடந்து வந்திருப்போம், சிலதை யோசித்து பார்த்துருப்போம், சிலது நம்ம கனவாக இருந்திருக்கும். அந்த மாதிரி என் மனசில், என் அனுபவத்தில், என் கற்பனையில் உருவான குட்டி குட்டி கதைகளை, ஷார்ட் ஸ்டோரிஸை ஒரு வாய்ஸ் மூலமாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். அதுக்கு தான் இந்த YouTube channel listen to me voice. உண்மையிலேயே என் கைவசம் நிறைய கதைகள் இருக்குங்க. ஒரு பக்கம் உருக வைக்கும் காதல் கதைகள், இன்னொரு பக்கம் அதிசயங்கள் நிறைந்த ஃபேண்டசி ஸ்டோரி, சும்மா திக்கு திக்குன்னு இருக்கிற ஹாரர் ஸ்டோரிஸ். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மனசுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய மோட்டிவேஷ்னல் கதைகள்னு பல விதமான ஸ்டோரிஸ்களை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னுடைய தனிப்பட்ட அனுபவங்களும் நான் பார்த்து கேட்டு உணர்ந்த விஷயங்களும் கற்பனை குதிரையின் வேகமும் சேர்ந்து உருவாகிய கதைகள் இவை. இதை எல்லாத்தையும் என் குரல் மூலமாக உங்கள் காதில் வந்து சேர்க்கறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. உங்களுடைய ஒரு சில நிமிஷங்கள் இனிமே என் கதைகளுக்காக செலவிடும்னு நம்புகிறேன். ஸோ இனிமே நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது, இல்லைனா சும்மா ரிலாக்ஸாக படுத்திருக்கும்போது ஒரு நல்ல கதை கேட்கணும்னு நினச்சா தயங்காமல் என்னுடைய channel listen to my voice பக்கம் வந்துடுங்க. உங்கள் கூட பேசுனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்த வாரம் முதல் கதை ஆரம்பிக்கும். அது என்ன கதை, எந்த கேட்டகரின்னு தெரிஞ்சுக்க என்னை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்க பிடிச்சவங்க எல்லாருக்கும் என்னுடைய இந்த முயற்சியை பற்றி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.